பக்கவாதம் இல்லாத சமுதாயத்தை உருவாக்குவோம். டே 10. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்னன்னா, பக்கவாதம் உள்ளவர்கள் எந்த பக்கம் பார்த்தவாறு படுத்திருக்க வேண்டும். ஸோ இப்போ ஒருத்தவங்களுக்கு வந்து ரைட் சைடு வந்து வீக்னஸ் இருக்கு அப்படின்னா, இப்போ அவங்களுக்கு ரைட் சைடு வீக்னஸ் இருக்கு அப்படின்னா இந்த ரைட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா வெளியில இருக்க மாதிரி படுத்திருக்கணும். எழுந்திருக்கும் போது நான் சொன்னேன், ஆப்போசிட் சைட்ல இருந்து படுத்திருந்து எழுந்திருச்சு உட்காரணும்னு சொல்லிட்டு. ஒரு சிலருக்கு அது மாறுபடும், சில டைம்ல படுத்திருக்கும் போது பார்த்தீங்கன்னா எந்த சைடு வீக்னஸ் இருக்கோ அந்த சைடு படுத்துக்கணும். என்ன ரீசன் அப்படின்னா, ஒருத்தவங்க வர்றாங்க, அவங்கள்ட்ட கேட்குறோம், ஒரு பதில் சொல்றோம், எல்லாமே ரைட் சைடுல நோக்கி பார்க்கும்போது செயல்படும் போது என்னன்னா இந்த ரைட் சைடு வந்து ஆக்டிவேஷன் ஆகும். இப்போ ஒருத்தவங்க கூப்பிடுறாங்க, நார்மலா அப்படி படுத்திருக்காங்க அப்படின்னா என்னன்னு கேட்கும்போது பார்த்தீங்கன்னா ரைட் சைடு வந்து ஆக்டிவேஷன் ஆகும், நியூரான்ஸ் வந்து நிறைய கனெக்ட் ஆகும். ரெண்டாவது வந்து அப்போ வந்து அவங்களுக்கு அது வந்து ஒரு ஆக்டிவிட்டியா இருக்கும். ஸோ அதுக்காக என்னன்னா படுத்திருக்கும் போது எந்த சைடு வீக்னஸ் இருக்கோ அந்த சைடு இருக்க மாதிரி பார்த்து படுத்திருக்கணும். Thank you.